பல இளைஞர்கள் இங்கே கூடியிருப்பதை பார்க்கையில் மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது. அவர்களுக்கான இளைஞர் கருத்தரங்கில் பங்கேற்க இங்கே வந்திருக்கும் அனைவரையும் பாராட்டுகிறேன். இந்த இளைஞர் கருத்தரங்கின் போது எங்களால் உங்களுக்கு சேவையாற்றவும் வழிநடத்தவும் முடியும் என்று நம்புகிறேன். பூஜ்ய பாபுஜி கூறினார், ஏசே பைட்டோ ஜைசே பில்லி சூஹே கி இந்தசார் மைம் ஹே. இது ஒரு பூனை எலிக்காக காத்திருப்பது போன்றது. தியானத்திற்கு முன்பு பூனைக்கு இருப்பது போன்ற விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. தியானத்தின் போது அது தொடர்ந்து நிலைத்திருக்கட்டும். அதே சமயம் அறியாத ஒன்றை நோக்கி செல்வதற்கு அந்த விழிப்புணர்வையும் விட்டுவிட வேண்டும். மனங்குவிக்காமல், ஆனால் அதே சமயம் நம் இதயத்தில் என்ன வெளிப்பட உள்ளது என்பதில் கவனத்துடன் இருக்க வேண்டும். நீங்கள் தீவிரமாக காத்திருக்க வேண்டாம். தீவிரமாக காத்திருப்பதும் கவனம் செலுத்துவதும் பெரும்பாலும் தியானத்தை தடம் புரள வைக்கிறது. அதனால்தான் சிலருக்கு தலைவலி வருகிறது. தலைவலி வரவில்லை என்றால் அவர்களின் தலை கனமாகிவிடும். தியானத்திற்கு பிறகு நீங்கள் இன்னும் அதிக விழிப்புணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் இன்னும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இரை பிடிபட்டது, எலி கைகளில் உள்ளது, அது வாயில் உள்ளது, இதயத்தில் உள்நிலை வந்தடைந்துள்ளது. அந்த இரையை எதுவும் தொந்தரவு செய்து பறித்துவிடலாம். நீங்கள் கைப்பற்றியுள்ள அந்த இரையை, அதாவது அந்த ஆன்மீக உள்நிலையை கைப்பற்றுவதற்காக நீங்கள் இவ்வளவு நேரம் செலவிட்டீர்கள். அதை இழந்துவிட வேண்டாம். சில நாட்களுக்கு முன் துக்டோஜி குழுவினரைச் சேர்ந்த சத்சங்கிகள் வந்திருந்தனர். தியானத்திற்கு பிறகு அவர்கள் நிகழ்த்திய ஒரு அமர்வில், பிரார்த்தனை அமர்வின் முடிவில் அவர்கள் என்சிசி கேம்ப் அல்லது மிலிட்டரி கேம்ப் போன்று நடத்தினார்கள். சத்சங்கம் முடிந்ததும் அனைவரும் எழுந்து நிற்குமாறு கேட்டுக்கொண்டனர். பிரார்த்தனையை சமர்ப்பித்தவுடன் எங்கள் அனைவரையும் எழுந்து நிற்குமாறு சொன்னார்கள். எனவே நாங்கள் எல்லோரும் எழுந்து நின்றோம். வணக்கம் குருதேவா என்று சொல்லி உங்கள் கண்களை மூடி சில நிமிடங்கள் உற்று கவனியுங்கள். அமைதியாக உங்கள் உள்முக நிலையை உற்று கவனியுங்கள் என்று கூறினார்கள். பின் அவர்கள் சவ்தான் என்று சொன்னார்கள். என்சிசி கேம்பில் சொல்வது போல சவ்தான் என்றால் விழிப்புணர்வுடன் இருத்தல். வெறும் விழிப்புணர்வு அல்ல, ஆனால் ஹிந்தியில் சவ்தான் என்பதற்கு இன்னும் அதிக அர்த்தம் உள்ளது.
அது வெறும் விழிப்புணர்வு மட்டுமல்ல, ஆனால் ஓரளவுக்கு ஒழுக்கமும் உள்ளது. எச்சரிக்கை உணர்வு. எனக்கு அது மிகவும் பிடிக்கும். தியானத்திற்கு பின் ஒருவர் உண்மையில் சவ்தான் ஆக வேண்டும். இன்னும் அதிக சவ்தான், தியானத்தின் போது இருப்பதை விட மேலும் அதிகமாக எச்சரிக்கை உணர்வு வேண்டும். நமக்கு அளிக்கப்பட்டுள்ள மிக நுட்பமான ஏதோ ஒன்று, மிகவும் சூட்சுமமான ஒன்று, நமது சிறிதளவு கவனக்குறைவினால் அப்படியே மறைந்துவிடலாம். எனவே தயவு செய்து இந்த இரண்டு உதாரணங்களை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் தினசரி பயிற்சியில் இதை இணைத்துக் கொள்ளுங்கள்.
एक साथ सावधान, प्रणाम एक।